இந்த மந்திரத்தினுடைய ஆற்றல், இந்த ஒலியினுடைய ஆற்றல், இந்த ஒளியினுடைய ஆற்றல். ஒலியும் ஒளியும் நம்மளுடைய மூல ஆற்றலாக இருக்குது. அண்டத்தில் உள்ள அனைத்தும் நம் பிண்டத்திலும் உள்ளது. இந்த பிண்ட ஆற்றலை நாம் கண்டுகொண்டோம்னா நம்ம அண்ட ஆற்றலை கண்டுகொள்ளலாம். இது சாதாரணமானது அல்ல. இது வந்து நம்ம மூட நம்பிக்கையோ அல்லது பகுத்தறிவு இல்லாத ஒரு சிந்தனையோ, அது என்ன வேணா பேர வச்சுக்கோங்க. விஞ்ஞானம் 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 அதை கடந்து ஒரு மௌன ஞான அனுபவ நிலையை பற்றி பேசும் மெய்ஞானம். இது சாதாரணமானது அல்ல. இது வந்து நம்ம மூட நம்பிக்கையோ அல்லது பகுத்தறிவு இல்லாத ஒரு சிந்தனையோ, அது என்ன வேணா பேர வச்சுக்கோங்க, அப்படி இல்லை. விஞ்ஞானம் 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 அதை கடந்து ஒரு மௌன ஞான அனுபவ நிலையை பற்றி பேசும் மெய்ஞானம். நம்முடைய சக்தியினுடைய ஆற்றல் வந்து சிவமாக இருந்த அந்த பரம் அது என்னவா இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து தானான தன்மையுமே ஆன ஒன்றை அல்லாது வேறொன்றை தலையெடுக்க இல்லாமல் அது தன்னை தானே லயமாகி இருந்தது. அப்போ உலகம் தோன்றணும் அப்படின்னு சொல்லி அதுவே ஒரு சங்கல்பம் பண்ணிய மாத்திரத்தில் உலகம் ஒரு பெரும் வெடிப்பாக வெடித்தது. அது இன்றைய விஞ்ஞானம் அதை பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லி உலக வெடிப்பு, பெரும் வெடிப்பு. அதை தான் நம்மளுடைய மெய்ஞானம் வந்து சொல்லுது. ஒன்றாகிய பிரம்மம் ஏகன், அவன் ஒன்றாகிய பிரம்மம் அநேகன், அவன் தான் புல்லு பூண்டு எல்லாமே. அதாவது புல்லாகி பூடாகி புழுவாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா என்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லாமாக நின்றது அதுதான். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் யாம் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்ற பொருள். அது ஒன்றே ஆகிய அந்த சிவம் ஒரு பெரும் வெடிப்பு இந்த உலகத்தை தோற்றுவிக்க வேண்டும் என்ற ஒரு சங்கல்ப மாத்திரத்தில் இப்ப நம்மளுடைய இந்த வேதங்களும் சனாதன கர்மங்களும் இதை என்ன சொல்கின்றன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் எப்ப சங்கல்பம் பண்ணானோ கணத்துள் கோடி அண்டம் அளிக்க வல்லான். என்ன பேரு? கணத்துள். இதுக்கு பேர் தான் ஒரு கணங்கிறது. இன்றைக்கு ஆறு நொடிகள் அது எடுத்துக்கிறது அப்படின்னு இப்போ வந்து பிக் பேங் தியரியில ஒரு உலக வெடிப்பு ஏற்படும் போது ஆறு நொடியில் அது வந்து உலகத்தை வடிவமைத்தது அப்படின்னு அந்த தியரி சொல்லுது. ஆனா நமக்கு ஆதி ஈரில்லாம் தன்னை அமைந்த காரணம் ஒன்றிலாம் போதிலாம் கணத்துளண்டம் கோடி அளிக்க வல்லம். கோடி கோடியான அண்டம். அந்த கோடி கோடியான அண்டம் எப்படி வந்தது? நம்மளுடைய அன்னை பராசக்தியினுடைய ஆற்றலை விளக்கும் போது இந்த கோடி கோடியான அண்டங்களும் அவளுடைய திறமையால் அவளுடைய கருணையால் வந்தது அப்படின்னு சொல்லுது. ஒன்றே ஆகிய சிவம் வெடித்து சிதறிய போது அந்த துகள் எல்லாம் அப்படியே அந்த அந்த தியரியினுடைய லாவை நீங்க பிசிக்ஸ்குள்ள போய் அந்த தியரியுடைய லாவை பார்த்தீங்கன்னா இந்த அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது. நம்மளுடைய மெய்ஞானிகள் கண்ட உண்மை அது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது. அண்டத்துல என்ன இருக்கு பிண்டத்துல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அண்ட வடிவ அனைத்தாகவும் இருக்கக்கூடிய அந்த ஆஹ் அதாவது புல்லாகி பூடாகி புழுவாகி இவ்வளவாகவும் இறைவன் தான் இருக்கிறான். அண்டத்தில் அனைத்துமாக இருக்கக்கூடியவன் அவன் வந்து ஒரு உலகத்தை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சக்திங்கக்கூடிய அந்த பெரும்பெடிப்பு அந்த ஆற்றல் சக்தியாக பரிணமிக்கும். அந்த ஆற்றலினுடைய வடிவமைப்பு இப்போ நம்ம நீர் தொட்டியில தண்ணியை தேக்கி வச்சிருந்தோம்னா நீர் தொட்டிக்கு பேர் டேங்க் அப்படின்னு சொல்லுவோம். அதே தண்ணியை வீட்டுக்குள்ள கீழே ஒரு இதுல தொட்டி வச்சோம்னா அடிநிலை தொட்டி கிளம் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கோம். அதே தண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் போய் ஒரு ஒத்தரம் போட்டுக்கிறோம் அதுக்கு வச்சோம்னா அது ஐஸ் அப்படின்னு பேர். அதே தண்ணி அடுப்புல வச்சு கொதிக்க வச்சோம்னா அது ஆவின்னு. ஒரே தண்ணி தான். அதே தண்ணி குளத்துல நின்றுச்சுன்னா அது குட்டை அப்படின்னு போகுது. அதே தண்ணி ஆத்துல ஓடுச்சுன்னா ஆறு நீரோட்டம் அப்படின்னு பேரு. அதே தண்ணி கடல்ல இருந்துச்சுன்னா பெரிய கடல் அப்படின்னு பேரு. ஒன்றே ஆகிய சிவம் வெடித்து சிதறிய போது பலவாக இது பரிணமிக்கும். இது நீராக மட்டுமல்ல, புல்லாய் பூடாய் புழுவாய் பல்லுருகமாய் பறவையாய் பாம்பாய் பறவை எத்தனை எத்தனை உண்டா அத்தனைவாகவும் அதுதான் பரிணமிக்கும் ஒன்றாக. அதுதான் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றான். அதுதான் அந்த பரம்பொருள். அந்த பரம்பொருளுக்கு சக்தி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு பேர் வச்சாங்க. அந்த சக்திக்குள்ளேயும் கொஞ்சம் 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 கொஞ்சமா டிவைட் பண்ணி அந்த சக்தியை எப்படி விரிவாக்கம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, அதையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி யோக யோக சக்தி, ஆதார சக்தி அப்படின்னு அதை கொஞ்சம் பிரிச்சு இது பண்ணாங்க. ஆனா ஒன்றாகிய பரம்தான் இவ்வளவாகவும் திகழுது. அதுக்கு ஆற்றல் கொடுக்கக்கூடியது இந்த சக்தி தான். இதை வந்து ஆஹ் ஐந்து அற, அதாவது இந்த உலகம் முழுவதும் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே, மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே, எத்தே முத்தேவர் முத்தொழில் ஆற்றிடவே முன்னின்றருளும் முதலில் சரணம். அதுக்கப்புறம் வந்து இந்த முத்தேவருக்கும் ஆற்றல் கொடுத்து இயங்க வைப்பது இந்த சக்தி தான். அது அது இல்லாம ஆக்கும் தொழில் ஐந்தும் அரண் ஆற்றிட பூக்கும் நகையால் புவனேஸ்வர். இங்க வந்து புவனாதிபதி ச- தேவியாகவும் இவள் இருக்கிறார். இப்ப நம்ம ரெண்டாவது பகுதியில, நம்ம திருமூலர் திருமந்திரம் இரண்டாவது பகுதியில உள்ள நுழைஞ்சீங்கன்னா இந்த பிக் பேங் தியரியினுடைய அனைத்து ஆற்றலும் அந்த புவனாதிபதி அந்த மந்திரங்கள் முழுமையில இருக்கு. அதே இது பைரவி மந்திரம் முழுமையில இருக்கு. அதே இது நவாக்கரி மந்திரம் முழுமையில இருக்கு. அதே இது சக்தி பேதம் அப்படிங்கக்கூடிய தலைப்பு இருக்கு. அந்த அந்த இன்றைய விஞ்ஞானம் எந்த உலக வெடிப்பை, அந்த அண்ட பகிரண்டத்தின் வெடிப்பை சொல்கின்றதோ அத்தனையும் இதுதான். இது வந்து அண்ட கோடிகள் எல்லாம் அரைக்கணக்கு எழுதிட கண்டு கொள்கிற ஒரு கலை நிலைமணி அப்படின்னு சொல்றாரு. அண்ட கோடிகள் எல்லாம் இப்படி எல்லாமே வெடிச்சு சிதறி கிடக்கக்கூடிய அந்த ஆற்றலை அந்த பராசக்தி ஒரு வழியாக ஆஹ் நமக்கு வந்து உணர்த்தி காமிக்கிறா. அந்த பராசக்தியினுடைய அம்சம்தான் இத்தனை ஆற்றலாக பரிணமிக்குது. அந்த பராசக்தியை நம்ம வந்து என்னெல்லாம் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா சக்தி பேதம் அப்படிங்கக்கூடிய தலைப்புல திரிபுரை அப்படிங்கக்கூடிய பெயர்ல இது சொல்றாங்க. அந்த இந்த திரிபுரையே வந்து என்னவெல்லாம் இருக்கிறா அப்படின்னு சொல்லி காமிக்கும்போது திரிபுரையில உண்டான தன்மை என்ன அப்படின்னா, இதை வந்து மாமாயை மாயை வைந்தவம் வைகரி ஓ மாயை உள் ஒளி ஓர் ஆறு கோடியின் தாமான மந்திரம் சக்திதன் மூர்த்திகள் ஆமாய் அளவாய் திரிபுரை ஆங்கே. இது எல்லாமே எப்படி இருக்குன்னா இந்த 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 இதை பத்தி சொல்லும்போது திருமூலர் திருமந்திரத்தில் சொல்றார் மாமாயை அப்படின்னு சொல்றார். மாமாயை மாயை வைந்தவம் வைகரி ஓ மாயை உள்ளொளி ஓர் ஆறு கோடியின் தாமான மந்திரம் சக்திதன் மூர்த்திகள் ஆமாய் அளவாய் திரிபுரை ஆயம். இவ வந்து ஆறு கோடி சக்திகளா இருக்கிறா, திரிபுரையா இருக்கிறா. இது எல்லாமாக இவர் தான் ஒரே சக்தி. இப்ப நீங்க வந்து அம்மா எங்களுக்கு எண்பத்தி ஒரு அட்சரங்கள் கொண்ட இதை சொல்றீங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு தமிழ்ல வேற நூறு பாடல்கள் அபிராமி அந்தாதிங்கக்கூடிய பேர்ல சொல்றீங்க, அப்புறம் வந்து குமரகுருபரருடைய நீங்க சகலகலாவல்லி மாலை சொல்றீங்க, அப்புறம் வந்து மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் சொல்றீங்க, அப்புறம் ஆஹ் சரஸ்வதி அந்தாதின்னு கம்பர் எழுதுன்னு சொல்றீங்க அப்படின்னு எல்லாரும் நீங்க கேட்கலாம். இது எல்லாமே ஒன்றாகிய ஒரு ஆற்றல் தான் உலக வெடிப்புக்காக வேண்டி உலக நியமனத்துக்கு அந்த வெடிப்பு அது வெடித்து சிதறிய போது அந்த ஆற்றல்கள் நிலை கொண்ட இடங்கள் தான் இது எல்லாமே. இந்த ஆற்றல்கள் நிலை கொண்டதை இப்போ பிக் பேங் தியரின்னு ஒண்ணு சொல்றாங்க. கடைசி காலத்துல என்ன சொல்றாங்க, பிளாக் ஹோல், அது எல்லாத்தையும் உள்ள கரும்புள்ளி எல்லாத்தையும் உள்ள இழுத்துக்கிடுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதானே சொல்றாங்க விஞ்ஞானம், அப்படிதானே சொல்லுது. நம்ம எல்லாரும் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி. நீங்க எல்லாரும் இந்த மந்திரங்களை சத்தியமான எண்ணத்தோடும் பவித்திரமான உள்ளத்தோடும் எந்த பொருளை யாரை பற்றி எந்த குறையும் சொல்லாம, எனக்கு விதிச்சது இவ்வளவுதான், என்னுடைய மனப்பக்குவம் இவ்வளவுதான், என்னுடைய உடல் பக்குவம் இவ்வளவுதான், என் உயிர் பக்குவம் இவ்வளவுதான், நான் வாங்கி வந்ததை நான் அனுபவிக்கிறேன், இந்த அளவுல நினைத்து நீங்க இந்த மந்திரங்களை உள்வாங்கி இது என்னை பண்படுத்த வேண்டும். நான் இந்த பித்தம் தேரின்னு எல்லாரும் சொல்றாங்க, எனக்கு அதை பத்தி தெரியாது. என்னது சனாதன தர்மம் எனக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, ஆற்றல் அன்னையின் வடிவத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லுது. அந்த ஆற்றலை நீ முயற்சி பண்ணினால் உன்னுள் பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுது. அனைத்துமாக நின்றக்கூடிய ஆற்றலை நமக்குள்ள பெற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ரகசியம் தான் இது. அனைத்துமாய் உள்ள அதை வந்து நம்ம பாரதி வந்து ரொம்ப சுலபமா சொல்லலாம். யாதுமாகி நின்றாய் காளி, எங்கும் நீ நிறைந்தாய் காளி, தீது நன்மை எல்லாம் காளி தெய்வ லீலை என்பது. யாதுமாகி நின்றாய் எங்கும் நீ நிறைந்தாய் அப்படின்னு முதல்ல சொன்னாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, அவள் இந்த இதே பராசக்தி இதே ஆற்றல் யா யாரெல்லாம் அவளை துடி அவளை உணர துடிக்கின்றார்களோ அவளை இப்ப நம்ம எல்லாருமே வந்து திருக்கோயில்ல ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்றோம். அதாவது திருக்கோயில்ல ஒரு ஒரு ஆராதனை மூர்த்தியை நாம வந்து பிரதிஷ்டை பண்றோம். அந்த பிரதிஷ்டைக்கான எல்லா விதமான காரியங்கள் என்னன்னா நவகுண்டம் அமைத்தல் அப்படின்னு சொல்றாங்க. பிரதிஷ்டைக்கான காரணம் நவகுண்டம் அமைத்தல். நவகுண்டம் அமைத்து அந்த இதை பிரதிஷ்டை பண்ணி நாம இது எல்லாத்தையும் இவ்வளவு இவ்வளவு ஈடுபாடாக இவ்வளவு இதாக செய்கிறோம் தானே. அந்த நவகுண்டம் அமைத்து நவகுண்டம் அமைத்து சாமியை பிரதிஷ்டை பண்றது ஒரு இடத்துல பண்றீங்களா பாருங்களா, அதை உங்க உள்ளத்துக்குள்ளும் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்றதான் நம்மளுடைய இந்து சனாதன தர்மத்தின் நோக்கம். இது அண்டத்தில் உள்ளது முழுசும் உன்னுடைய உடம்புக்குள்ள வச்சு இறைவன் வச்சுக்கலாம். இறைவனுடைய சிருஷ்டியினுடைய ரகசியம் மிகப்பெரியது. உலகத்தை வந்து அண்ட கோடிகள், அதாவது அவர் சொல்றாரு, ஆதி ஈரில்லாம் தன்னை அமைந்த காரணம் ஒன்றில்லாம் கணத்துள் அண்டம் கோடி செய்தார். ஒரு கணத்துக்குள்ள ஆஹ் இப்ப நமக்கு தெரியுது சூரிய மண்டலம் அப்படின்னு ஒரு சூரிய மண்டலம். அந்த சூரிய மண்டலத்தை சுற்றி நவக்கிரக தேவதைகள், அது வானொலியில எப்படி இருக்கு, அது மாதிரி எத்தனை எத்தனை சூரிய மண்டலங்கள் இருக்கு, எல்லாமே பற்றி இப்ப விஞ்ஞானம் சொல்லுது. ஒன்றுமே இல்லாத காரிய காலத்துல ஆரியப்பட்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு வானியல் சாஸ்திரத்தை வடிவமைத்த ஒருத்தர், அவருடைய வாழ்க்கை வந்து மகோன்னதமான வாழ்க்கை. அவர் என்ன, அவர் அன்றைக்கு என்ன வானியல் சாஸ்திரத்தை பற்றி சொன்னாரோ ஏறத்தாழ நாசாவுடைய விஞ்ஞானம் அது எத்தனை ஒளியாண்டுகளுடைய கணக்கு. இப்ப நம்ம வந்து நம்மளுடைய இதிகாசங்கள், புராணங்கள், வரலாறுகள் இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, சிவத்திட்ட இருந்து ஒரு தாமரை பூ கீழே விட்டுச்சு.
எனக்கு தாளம்பு, சிவத்திடமிருந்து ஒரு தாளம்பு கீழே விழுந்துச்சு. நீ எப்ப அங்கிருந்து புறப்பட்டு வார அப்படின்னு சொல்லி பிரம்மதேவன் வந்து முடிகாணமும் விஷ்ணு அடிகாணமும் போனாரு. மிகப்பெரிய விஞ்ஞான உண்மை குழந்தைங்களா, அது மிகப்பெரிய உண்மை, விஞ்ஞான உண்மை. நீ வந்து அந்த அந்த வான் அந்த அண்ட பகிரண்டத்தையும் தாண்டி நிற்கக்கூடிய அந்த ஒளிமண்டலம் அதுதான் வந்து தானே ஆகிய தயாபரன் என்கிறது. அவன் அவனாவே அங்க நிற்கிறான். அது செயல்படும். அந்த அங்கிருந்து ஒரு ஒளி புறப்பட்டு வருது. இது இந்த தாளம்பு. நீ எங்கிருந்து வரேன்னா சிவத்திலே வந்தேன். எவ்வளவு ஆண்டு காலம்? கல்ப கோடி ஆண்டு காலம் நான் வாரேன். அதை இப்போ ஒளி ஆண்டுகளாக பிரிச்சு ஒரு ஒரு அங்கிருந்து ஒரு ஒளி பயணிக்கக்கூடியது ஒளி ஆண்டுனா அந்த ஒளி ஆண்டு எத்தனை கோடி ஒரு நொடிக்கு இத்தனை கோடி ஆண்டுகள் இத்தனை கோடி கிலோமீட்டர் பயணிக்கிறதா ஒரு ஒளி ஆண்டு அப்படிங்கிறாங்க. அது அப்ப எத்தனை கோடி கிலோமீட்டர் அது பயணிச்சு வந்திருக்கும் அந்த தாளம்பூ. இது ஒளியாண்டின் கணக்கு. நீங்க அதை வந்து அவ்வளவு சுலபமாக வான்வெளியிலிருந்து நமக்கு, வான்வெளிங்கிறது இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பூத பௌதிகம் இல்லை, அதை தாண்டி வெட்ட வெளியின் விரிவினி அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் பாடுறாங்க. வெட்ட வெளியின் விரிவாக இல்லை, அந்த வெட்ட வெளியின் விரிவை இந்த நம்மளுடைய ஆன்மீகத்துல திருமூலர் செஞ்ச மிக பெரும் கருணை என்ன அப்படின்னா, கட்டாத புஷ்பம், கருதாத பூஜை, வெட்டாத சக்கரம், வெட்ட வெளியின் விரிவு, அத்தனையும் கட்டாத. அது என்ன, நீ வந்து அதை கீறி நீ ஒரு சக்கரம் போட்டு வைக்க வேண்டாம். நீ அது மயமாக அவன் நீ நினைக்க நினைக்க உன்னுடைய மனதிற்குள் கீறாத சக்கரம். இப்ப நம்ம சக்கரம்னா கீறணும், பத்துக்கு பத்து கோடி பதினஞ்சு பதினஞ்சு கோடி அப்படி நம்ம கீறினாதான் நமக்கு அந்த சக்கரங்கள் அமையும். அது தாமரையா இருக்கலாம், அறுகோணமா இருக்கலாம், ஐங்கோணமா இருக்கலாம், நாற்கோணமா இருக்கலாம், முக்கோணமா இருக்கலாம், எந்த கோணமாக இருந்தாலும் அதை ஒரு பாவித்தல் வைத்து நீங்க கீறலாம். ஆனால் நீங்க அந்த பராசக்தியினுடைய மந்திரத்தை உருவேற்ற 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 அவள் உங்களுடைய உடம்பில் எங்க அந்த வழியெல்லாம் பரம் பரவி நிற்கக்கூடிய கணத்துள் அண்டம் கோடி செய்து அளிக்க வல்ல அந்த பரம் உங்கள் உள்ளத்திற்குள்ளும் இருந்து மூல ஆற்றலாக அவர் செயல்பட்டு, மூல ஆற்றலாக செயல்படும் போது உலகிற்கும் அவன் வந்து சிச்சக்தி துடி அப்படின்னு சொல்றாங்க. இதுவே மூல ஆற்றல் இதுவே இதுவே பரமாக உச்சந்தலையில போயிருங்க, அதுவே அதற்கு மேலாக போய் அதற்கு மேலாக அந்த பகிரண்டமுமாக விரிந்து நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியாக அவ பரிணமிக்கிறா. அவ வந்து இந்த ஸ்தூல தேகத்தையும் சூக்கும தேகத்தை, நமக்கு உள்ளார ஒரு தேகம் இருக்கு, அது சூக்கும தேகம் அப்படின்னு பேரு. ஸ்தூல தேகத்தையும் சூக்கும தேகத்தையும் ஒட்ட வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் தான் இந்த மந்திரங்கள். நீங்க அந்த அந்த மந்திரங்கள் எல்லாமே நீங்க திரு திருமூலர் திருமந்திரத்துல நவாக்களையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பத்தி ஒரு அட்சரங்கள். அந்த எண்பத்தி ஒரு அட்சரங்கள் தான் நீங்க இதுக்குள்ள வரும்போது அது பேர் என்ன, நம்ம ஜஷ்டி கவசத்துல வரும்போது அதே அட்சரம் தான் ஐம் கிளீம் சவுண்ட், அதே அட்சரம் தான் அங்கு வரும். இதே அட்சரம் தான் நம்மளுடைய கந்த குரு கவசத்துல வரக்கூடியது, இதே அட்சரம் தான் வைரவில வரக்கூடியது, இதே அட்சரம் தான் நீங்க கொஞ்சம் ஏறத்தாழ மாற்றி அமைத்து ஒரு அட்சரம் முன்ன போகும், ஒரு அட்சரம் பின்ன வரும். எதுக்காக இத்தனை அட்சரங்கள்? ஏன்னா ஒரே மந்திரத்தை சொல்லிட்டு போனோம். நம்ம எல்லாரும் ஒரே நம்ம எல்லாரும் ஒரே வகையான ஆன்மாக்கள். ஆன்மா ஒன்றே இருந்தாலும் நாம் எடுத்துக்கொண்ட சரீரம் இருக்கு பாருங்க, அது ஒன்றே ஆனதில்லை. நான் என்ன பாரம்பரியத்தின் அடிப்படையில் நான் பிறந்தேன், எனக்கு என்னுடைய முன்னோர்களுடைய விதி என்ன, வினை என்ன, அவர்கள் எனக்கு எதை உணர்த்துவதற்கு நான் என்ன வினை வாங்கி வந்தேன், என்ன கர்மா என்னோடு பின்னப்பட்டுள்ளது, அந்த கர்மா என்னோடு பின்னப்பட்டுள்ள கர்மாவோடு நானும் பின்னி பிணைந்து, இந்த கர்மாவோடு நானும் பின்னி பிணைந்து இந்த கர்மாவை நான் தூக்கி சுமக்கும் போது அந்த அந்த கர்மாவுக்கு தகுந்த மந்திரங்கள், அந்த கர்மாவுக்கு தகுந்த வாழ்க்கை முறைகள், அந்த கர்மாவுக்கு தகுந்த என்னுடைய கர்ம வினையை கழிப்பதற்காக வெவ்வேறு விதமா, ஒரே வீட்டுல ஆறு பிள்ளைங்க, ஒரே வீட்டுல பத்து குழந்தைங்க, ஒரே வீட்டுல இருபது குழந்தைங்க, ஒவ்வொருவருடைய வாழ்க்கை தரமும் ஒவ்வொரு விதியோடும் ஒவ்வொரு வினையோடும் பின்னப்பட்டுள்ளது. ஏன் ஏன் இந்த வேறுபாடு? எனக்கும் அம்மா ஒண்ணுதான், அவங்களுக்கும் அம்மா ஒண்ணுதான், இவங்களுக்கும் அம்மா ஒண்ணுதான், எனக்கும் அப்பா ஒண்ணுதான், இவங்களுக்கும் அப்பா ஒண்ணுதான். ஏன் இந்த விதி? என்னுடைய கர்மாவை அனுபவிக்க நான் பிறந்தது. இந்த இந்த மெயின் கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அண்டத்தில் உள்ள அனைத்து ஆற்றலையும் நமக்குள்ள கொண்டு வர முடியும். இப்போ எப்படி வெடிப்பு ஆற்றல் அப்படின்னு சொன்னோம்ல, பிக் பேங் தியரின்னு சொன்னோம். அந்த முதல்ல இறைவன் வந்து இந்த இந்த அண்டத்தை தோற்றுவிக்க தோன்றின உடனே அவன் ஆதி ஈர் இல்லாதவன், தன்னை அமைந்த காரணம் ஒன்றில்லாதவன், போது இல்லாதவன், கணத்துள் அண்டம் கோடி அளிக்கவல்ல அவன். அப்படி அப்படி நினைக்க மாத்திரம் அண்டம் கோடி வரும். அப்ப அத்தனை அண்ட கோடிகளும் எப்படி நிக்குது உலகத்துல? இப்ப லேட்டஸ்ட் தியரியில சொல்றாங்க, ஒன்றை ஒன்று ஈர்த்தும் பற்றி பிடிக்கும், அதாவது அட்ராக்ஷன் அண்ட் ரிப்பல்சன், ஒன்றை ஒன்று ஈர்த்தும் பற்றி பிடிக்கும். இதையெல்லாம் வந்து ஆரியப்பட்டரா இருக்கட்டும் அல்லது அதற்கு பிறகு வந்த இன்னொரு இன்னொரு இதெல்லாம் இயற்கை, அஸ்ட்ராலஜியோட இயற்கை, அஸ்ட்ரானமியோட இயற்கையும் இதுதான். இதை வந்து பேரண்ட நாயகன் தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்த காரைக்காலம்மையார் அந்த அந்த அவளுக்குள்ளேயே அந்த வெட்டாத சக்கரத்தை, அந்த பேசாத மந்திரத்தை, அந்த கட்டாத புஷ்பத்தை, கருதாத பூஜையை அவ அவளுக்குள்ளேயே கொண்டு வந்து அந்த நாயகன் அவளை தாய்க்கு கூப்பிடக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் எதனுடைய ஆற்றல்? இந்த மந்திரத்தினுடைய ஆற்றல், இந்த ஒளியினுடைய ஆற்றல், இந்த ஒளியினுடைய ஆற்றல். ஒளியும் ஒளியும் நம்மளுடைய மூல ஆற்றலாக இருக்குது. அண்டத்தில் உள்ள அனைத்தும் நம் பிண்டத்திலும் உள்ளது. இந்த பிண்ட ஆற்றலை நாம் கண்டுகொண்டோமானால் அண்ட ஆற்றலை கண்டுகொள்ளலாம். அண்ட ஆற்றலை கண்டுகொண்டோமானால் இந்த பிண்ட ஆற்றலை ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதது. அகப்பூஜை மூலமாக நீங்கள் உங்களுக்குள்ளேயே கொண்டு வருவீர்கள். புறப்பூஜை மூலமாக வெட்ட வெளியின் விரிவை, வெட்ட வெளியது, வெட்ட வெளியின் விரிவாக உள்ள இதை நீங்க பார்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த விரிவு வெட்ட வெளியின் விரிவாகியது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அன்னையினுடைய திருமேனியே வெட்ட வெளியின் விரிவாக உள்ளது. ஒளிர்கின்ற கோணங்கள் ஒன்பதிலும் ஒளிபவள் அவள். அந்த கோணங்கள் ஒன்பதுக்கு உண்டான சக்தி ஒவ்வொன்றாக இருக்கிறா. அவ திரிபுரையா இருக்கிறா, நவாக்கரியா இருக்கிறா, பைரவியா இருக்கிறா, வைந்தவியா இருக்கிறா, மாமாயையா இருக்கிறா, ஓம் மாயையாக இருக்கிறா. அவள் நீ உள்வாங்கி கொண்டேயானால் உன்னுடைய தூர சரீரத்தை தனியாக பிரித்து சூக்கும சரீரத்தை தனியாக பிரித்து ஒரு நாள் வாழ்வியல் கோட்பாடை நடத்த முடியும். அப்படிதான் காரைக்காலம்மையார் நடத்துனாங்க. அவ பேரண்ட நாயகிட்ட இருந்து ஒரு கனி வாங்கிட்டு வந்த பிறகு அவ யாருக்கு நான் போய் பூச்சேரியில போய் நின்னா எனக்கு ஒரு மாம்பழம் கிடைச்சதா, அப்பா நான் உன்கிட்ட கொண்டாந்து கொடுத்தேன்னா என்னங்க அந்த பையன் என்கிட்ட கேட்டான் இன்னொரு பழம் கொடுக்குங்க, நான் இப்ப போய் கேட்டேன்ல கொடுத்துட்டான்ல அப்படி ஏதாவது சொன்னானா? எதுவுமே சொல்லலையே. எவ்வளோ பெரிய இது. ஆ ஆஞ்சநேயர் போய் அங்க போய் ராமேஸ்வரன் இதுல போய் என்ன எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, ஏதாவது நடந்ததா? உன்னை வந்து சொன்னா என்னன்னு, இது ஒரு பெரிய விஷயம், இதை போய் நான் சொல்லிட்டு இருக்கவா அப்படின்னு நினைச்சாங்க. இப்படிதான் ஒவ்வொருவரும் நாம் தனதாக்கி கொண்டோம்னா இந்த செயல்லாம் நமக்கு வந்து பெருசாவே தெரியாது. அப்போ ஸ்தூலத்தையும் சூக்குமத்தையும் ஒற்ற ஒன்றை வைக்கக்கூடிய ஆற்றல் உடையது எது அப்படின்னா, ஸ்தூலத்தையும் சூக்குமத்தையும் ஒட்ட வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை உள்வாங்கிக் கொண்டால் நாம அண்டவெளி அனைத்தையும் நாம் பார்க்கலாம். அந்த அண்டவெளி அனைத்தையும் வெவ்வேறு பேர்ல வெவ்வேறு வச்சிருக்கிறாங்க. என்னன்னா வெட்டு வெளியில் விரிவுனாங்களா புவனை அப்படிங்கிறாங்க. இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்கள் உடையது நம்ம பிரபஞ்சம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இருநூத்தி இருபது இருபத்தி இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்களுக்கும் அன்னைதான் சக்தி, புவனாதிபதி அவள் அப்படின்னு சொல்றாங்க. இத்தனையும் நாம் நமக்குள் கொண்டு வர முடியும்.